வணக்கம் மக்களே. கோவையில ஒரு தனியார் கல்லூரியில ரூபாய் 1500 காணோம் அப்படிங்கிற விஷயத்துக்காக என்கொயரி அப்படிங்கிற பேர்ல ஒரு மாணவியை தன் குடும்பத்தை மேல வச்சிருக்க கனவை எல்லாம் கனவாவே ஆக்குற லெவலுக்கு ஒரு முடிவு எடுக்க தள்ளப்பட்டது வந்து வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. அந்த சேம் டைம் இந்த இடத்துல இந்த இஷ்யூவை கரெக்டா ஹேண்டில் பண்ணாம பக்குவமா ஹேண்டில் பண்ணாத மேனேஜ்மெண்ட்க்கு கண்டனங்களும் கூட. இந்த மாதிரி என்கொயரிஸ் அப்படிங்கிறது காலேஜில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு என்கொயரிஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதாவது பிரின்சிபல் ரூமுக்கு முன்னாடி ஒருத்தர் ரெண்டு பேர் எப்பவாவது நிற்பாங்க, 2 நாள் 3 நாள் கூட நின்று பார்த்திருப்போம். அவங்க எல்லாம் 3 நாள் வரைக்கும் என்கொயரி அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். எந்த ஒரு இஷ்யூனாலும் அந்த மாதிரி என்கொயரிஸ் நடக்கும்போது அதை ஹேண்டில் பண்ற விஷயம் வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல பக்குவமா ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. இவங்க பக்குவமா ஹேண்டில் பண்ணாம தான் இந்த மாணவியை பறி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். இந்த மாணவி அந்த தனியார் கல்லூரியில வந்து முதலாம் ஆண்டு பாராமெடிக்கல் கோர்ஸ் படிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த இடத்துல இன்டர்னா அந்த கல்லூரிக்கு வெளியில இருந்து வேற காலேஜ்ல இருந்து வந்த ஒரு பர்சன் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 1500 ரூபா அப்படிங்கறத அவங்க பர்ஸை இழந்துட்டு தான் சொல்றாங்க. அந்த பர்சன் வந்து ஃபேக்கல்டிஸ்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி நான் 1500 ரூபா வச்சிருந்தா பர்ஸ் காணாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதை உடனே ஃபேக்கல்டிஸ் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு சொல்லி மேனேஜ்மெண்ட் தரப்புல இருந்து சிசிடிவி கேமரால பார்த்து யாரெல்லாம் அங்க இருந்தாங்களோ அவங்க எல்லாம் கூப்பிட்டு என்கொயரி பண்றோம் அப்படிங்கிற மாதிரி என்கொயரி பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய பேர் என்கொயரி பண்ணா அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட் தரப்புல சொல்லப்படுது. பட் ஆனா உண்மையாலே செய்திகள் சொல்லப்படுது என்னன்னா ரெண்டே பேர் தான் என்கொயரி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஒரு மாணவன் மாணவி 2 பேரை மட்டும் தான் என்கொயரி பண்ணிருக்காங்க. அந்த 2 பேரை 4-5 பேர் சேர்ந்து என்கொயரி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம 4-5 மணி நேரத்துக்கு மேல என்கொயரி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம என்கொயரியில போக்கஸ்டா வந்து அதாவது இந்த 1500 ரூபாய்க்காக தான் என்கொயரி பண்ணாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அந்த மாணவனும் மாணவி பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை நோக்கியும் என்கொயரி பண்ணப்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடும் அந்த மாதிரியான த்ரெட்டனிங் அப்படிங்கறதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருந்தா அந்த பொண்ணு இந்த மாதிரியான தவறான முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு காரணமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு வந்து மாத்தி மாத்தி தான் ஆன்சர் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட் தரப்புல சொல்லியிருக்காங்க. மாத்தி மாத்தி ஆன்சர் பண்ணா என்ன, என்ன ஒரு 1500 ரூபா அப்படிங்கிற இஷ்யூக்காக இவ்வளவு பெரிய என்கொயரி அப்படிங்கிறது தேவையா அப்படின்னு கேட்கிற லெவலுக்கு தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அதாவது ஒரு 1500 ரூபா அப்படிங்கிறது மேனேஜ்மெண்ட் தரப்புல இருந்து கொடுத்து அந்த மாணவனுக்கு, அதாவது வெளியில இருந்து வந்த அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இந்த விஷயத்தை இன்டர்னலா இவங்க ஹேண்டில் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம 5 பேர் சேர்ந்து ஒரு 2 பேர் ஒரு மாணவனும் மாணவியும் வச்சு என்கொயரி பண்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமே இல்லை. ஒரு பர்சன் இண்டிவிஜுவலா ஒரு பர்சன் தனித்தனியா கேட்கும் போதுதான் அவங்களுக்கான விஷயங்கள், அதாவது அவங்களோட கருத்தை சொல்றதுக்கான ஒரு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். 5 பேர் சேர்ந்து 5 பேர் மனநிலையில இருக்கிற விஷயத்தை நீங்க அவங்க மேல திணிக்கும் போது அவங்க சொல்றதுக்கான விஷயமே அங்க இருக்காது இல்ல, அவங்களோட கருத்து சொல்றதுக்கான விஷயம் இருக்காது. அப்படியே அவங்க கருத்துக்களை சொல்லப்பட்டிருந்தாலும் அதை நீங்க ஏத்திருக்கவும் மாட்டீங்க. இந்த இடத்துல 1500 ரூபா தானே, அந்த 1500 ரூபா கொடுத்திருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இவங்க இன்டர்னலா ஹேண்டில் பண்ணி இந்த மாதிரி இஷ்யூஸ் திரும்ப நடக்காத லெவலுக்கே கூட கொண்டு போயிருக்கலாம். ஆனா அந்த மாதிரி பண்ணல. ஏன்னா மேனேஜ்மெண்ட்ஸ் அப்படி மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அதாவது ஒரு மாணவன் வந்து ஒரு 1000 ரூபா 1500 ரூபா பெண்டிங் ஃபீஸ் இருக்குனாலே அவங்க ஃபைனல் எக்ஸாமே எழுத விட மாட்டாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்ப போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதாவது பேரண்ட்ஸ் எல்லாமே அந்த மாதிரி சொல்லிருக்காங்க, 1000 ரூபாய் கட்டலன்னு கூட எக்ஸாம் எழுத விட மாட்டேங்கிறாங்க, அந்த 1000 ரூபாய் கட்டினதுக்கு அப்புறம் தான் எழுத விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இருக்க மேனேஜ்மெண்ட்ஸ் தான் தங்களை வந்து நாங்க கல்விக்கு கண் திறந்த காமராஜர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பில்டப் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
பட் இந்த மாதிரி விஷயத்துல அவங்க இந்த மாதிரி பண்றது தப்பு. இந்த 1500 ரூபாய் விஷயத்த ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். இந்த இடத்துல அவங்கள அக்யூஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாம அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி மணி எடுத்துட்டாங்க, நாளைக்கு நீங்க வாங்க, ஃபர்தர் என்கொயரிக்கு நீங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமும் இந்த பொண்ணு இந்த மாதிரி முடிவு எடுத்தது காரணம் அந்த என்கொயரி காரணம் இல்லை அப்படின்னு வந்து மேனேஜ்மெண்ட் தரப்புல சொல்லப்படுறது மிகப்பெரிய முட்டாள்தனமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, நாளைக்கு வர சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அவங்க ரெண்டு பேரையும் வெளியே போக சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வெளியில போகும்போது தான் நான் பேக் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டு நாலாவது மாடியில இருந்து குதிச்சு இந்த மாதிரி முடிவை எடுத்துட்டாங்க. இந்த இடத்துல அந்த கூட வந்த மாணவன் வந்து பதறி போய் கீழே ஓடி இருக்கான். அதுக்கப்புறம் வந்து அவங்கள என்கொயரி அப்படிங்கிற மாதிரி அந்த மாணவனை கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த இடத்துல அந்த மாணவனை ஊருக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். கல்லூரிக்கும் லீவ் விட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த இடத்துல அந்த மாணவன் வந்து ஊருக்கு போயிட்டாங்க அப்படிங்கறத வந்து அந்த கல்லூரி மாணவர்கள், போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை சொல்லி தான் நம்ம கேள்விப்படுறோம். அந்த சேம் டைம் பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து உங்க மாணவி கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலா வந்து உங்க மாணவி இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து ஒரே டைம் ஃபர்ஸ்ட் டே உண்மை என்ன, அந்த பொண்ணு வந்து அங்கிருந்து குதிச்ச உடனேவே இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது வந்து ட்ரீட்மெண்ட் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல ரொம்ப நேரம் இழுத்து அவங்களுக்கு சொல்றதுக்காக, அதாவது ரீசன் சொல்றதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள்ல சொல்லப்படுது. இந்த மாதிரி தவறுகளை தொடர்ந்து மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை அப்படியே மூடி மறைக்கிறது, இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக மூடி மறைக்கிற விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டா கோயம்புத்தூர் நோக்கி அதிக மாணவர்கள், அதாவது கல்வி தரம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கோயம்புத்தூர் நோக்கி நிறைய பேர் வராங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்கள் கோயம்புத்தூர்ல நடக்கிறது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது இவ்வளவு தூரத்துல இருந்து படிக்கிறதுக்கு வந்து நம்ம படிக்கிறதுக்காக லட்ச லட்சமா செலவு பண்ணி படிக்க வைக்கிறோம், ஆனா மாணவர்களை அவங்க கண்டுக்கவே மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதாவது மேனேஜ்மெண்ட் தரப்புல சொல்லப்படுற ஆன்சர்கள், அவங்க சொல்ற விஷயங்களை பார்க்கும்போது மாணவர்கள் மேல ஒரு அக்கறை இருக்கிற மாதிரியே தோணல அப்படிங்கிறது ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அக்யூஸ் பண்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நாங்க எப்பவும் எங்க மாணவர்களை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் ஏன் அந்த மாணவர்கள்லாம் போராட்டம் பண்ணும்போது நீங்க அவங்க கூட இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. அதாவது ஒரு ஃபேக்கல்டி கூட அவங்க கூட இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. அட்லீஸ்ட் அந்த இடத்துல ஃபேக்கல்டிஸ் இல்லாததுக்கான ரீசன் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா மேனேஜ்மெண்ட்ல இருந்து பிரஷர் இருக்கும், யாரும் அங்க போகக்கூடாது, ஏதாவது இஷ்யூ ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கதான் செய்யும். ஃபேக்கல்டிஸை நம்ம அக்யூஸ் பண்ண முடியாது, மேனேஜ்மெண்ட் தான் நம்ம சொல்ல முடியும். இந்த இடத்துல மேனேஜ்மெண்ட் ஒரு அதாவது மணி மைண்டடோட போக்கஸ்ல இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதாவது நம்ம நம்பி படிக்க வராங்க அப்படின்னா நம்ம குழந்தை மாதிரியே தான் பார்க்கணும். அவங்கள என்கொயரி இந்த மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷன் பண்ணும் போதும் அவங்கள நம்ம பிள்ளையா, நம்ம பையனா, நம்ம பிள்ளையா நினைச்சு என்கொயரி பண்ணியிருந்தா இந்த இஷ்யூவை ஈஸியா அழகா ஹேண்டில் பண்ணிக்கலாம். மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி பாக்குறதே இல்லை. ஒரு தப்பு நடந்துட்டா அவங்கள அக்யூஸ் மாதிரியே இவங்களே ட்ரீட் பண்ற விஷயம், தவறா ட்ரீட் பண்ற விஷயம் கண்டிப்பா அழுத்தத்தை கொடுக்கும். ஒரு மாணவன் மாணவி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ப்ரெஷர் இருக்கும், படிப்பு சம்பந்தமான ப்ரெஷர் இருக்கும், ஃபேமிலியில இருக்கிற ஃபேமிலி கஷ்டங்கள் ப்ரெஷர் இருக்கும். அத்தனையும் மீறி ஒரு இடத்துல வந்து படிக்கும் போது அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர்ல நீங்க கொடுக்குற அதிகப்படியான ப்ரெஷர் அப்படிங்கிறது தவறான முடிவை எடுக்கிறதுக்கான தூண்டுதலாவே அமைஞ்சிருது. சில நேரத்துல வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஆனா மாணவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறது என்னன்னா, நம்மள எல்லா தரப்புல இருந்து ப்ரெஷர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு மாணவர்கள் போகக்கூடாது. அந்த மாதிரி மாணவர்கள் போறாங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா அவங்க கிளாஸ் டீச்சர்ஸ் தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இப்ப தெரிஞ்சுக்கிறதே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அதாவது ஒவ்வொரு மாணவனை பத்தியும் அந்த பர்டிகுலர் கிளாஸ் அட்வைசர்ஸ் அப்படிங்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து, அவங்களோட கரண்ட் சுச்சுவேஷன்ல இருந்து, அவங்களோட மனநிலை என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கறது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி விஷயம் இப்ப பண்றதே இல்லை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஃபேக்கல்டி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ரேஷியோவை கரெக்டா ஃபாலோ பண்றது இல்ல. ஃபேக் ஃபேக்கல்டிஸ் அப்படிங்கறத வச்சுதான் காலத்தை ஓட்டிட்டு இருக்காங்க எல்லா கல்லூரியும். ஆனா ஏன்னு பாத்தீங்கன்னா, எல்லா கல்லூரியும் ஒரே டைம்ல வந்து யாருமே இன்வெஸ்டிகேஷனுக்கு வர போறது இல்ல. அதாவது ஐஐசிடில இருந்தோ அண்ணா யூனிவர்சிட்டில இருந்தோ இல்ல வேற யூனிவர்சிட்டிஸ், அதாவது அந்த காலேஜ் டிபெண்ட் பண்ணிருக்க யூனிவர்சிட்டில இருந்து வர போறது இல்ல. ஒரே டைம்ல வந்தா தானே மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி வரப்போறது இல்லை அப்படிங்கறதுனால ஃபேக் ஃபேக்கல்டிஸ் அப்படிங்கறத வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி ஒவ்வொரு ஸ்டூடெண்டோட மனநிலை அப்படிங்கிறது அந்த பர்டிகுலர் ஸ்டாஃப்க்கு தெரியும். அந்த ஸ்டாஃப்க்கு தெரிய வரும்போது தான் அவங்களோட இன்வால்வ் ஆகி அவங்க லைஃபை மேம்படுத்துற விஷயத்துக்கு போகலாம். அவங்க ஏதாவது தவறு பண்ணாலும், அவங்க தவறான பாதையில போனாலும் அவங்களை திருத்தி கொண்டு வர வேலையை இவங்க செய்ய முடியும். அந்த மாதிரி செய்யறதுக்கு என்ன ஃபேக்கல்டிஸ் இல்லை. ஏற்கனவே ஃபேக்கல்டிஸ்க்கு இருக்கிற ப்ரெஷரே அதிகமா இருக்கும். அந்த ப்ரெஷர் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்களா இல்ல ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரெஷரையும் சேர்த்து அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்களா அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இப்ப போயிட்டு இருக்கு. இந்த எல்லா நிலையும் மாறணும் அப்படின்னா கல்வி இருக்கிற அந்த நிலையை மாத்தணும். அதாவது ஹையர் எஜுகேஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்னதான் பண்றாங்க, எப்படிதான் வந்து கல்லூரிகளை சிறப்பான நிலைக்கு கொண்டு வரது அப்படிங்கிற மாதிரி என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. ரொம்ப நாளாவே இந்த இஷ்யூஸ் போயிட்டு தான் இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா யாரும் எதுவும் கேள்வியும் கேட்க மாட்டாங்க, அதுக்கான எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா 2-3 நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த காலேஜஸ் மேனேஜ்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஆடுற ஆட்டம் தான். மாணவர்கள் தவறு பண்ணாங்கன்னா அந்த தவறை வந்து தட்டி கேட்கணும். அதை வந்து கரெக்டான பாதைக்கு அவங்களுக்கு கொண்டு போறதுக்கான என்ன ஃபேக்கல்டிஸ் அப்படிங்கிறது இல்லாதப்போ அந்த மாதிரியான விஷயத்துல இந்த மாதிரி என்கொயரின்னு யாரோ 4-5 பேரை போட்டு என்கொயரின்ற பேர்ல மாணவர்களை ப்ரெஷர் பண்ற விஷயங்கள் தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் மாறணும். அது மாறணும் அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுகோள். இந்த மாதிரி மாணவர்கள் யாரும் ஃபர்தரா எந்த மாதிரியான முடிவும் எடுக்கக்கூடாது, தவறான முடிவு எடுக்கக்கூடாது. ஃபேஸ் பண்ணணும். என்ன இஷ்யூவா இருந்தாலும் சரி, என்ன சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, அதை ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே சமயத்துல மேனேஜ்மெண்ட் உங்களை நம்பி ஊர்ல இருந்து வெளியில இருந்து எங்கேயோ இருந்தெல்லாம் வந்து படிக்கிறாங்க. அவங்கள உங்க குழந்தைங்க மாதிரியே பாத்துக்கோங்க. அந்த மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா தான் ஆப்வியஸா அவங்க லைஃப்லயும் முன்னேறுவாங்க. அந்த மாதிரி பாத்துக்கிறதுக்கான சூழலை உருவாக்குங்க அப்படிங்கறதுதான் நம்மளோட வேண்டுகோள். Love you all. Thank you.